அப்புறம் இன்னொன்றுங்க, நான் ஆசைப்பட்ட பறவையை வாங்கிட்டு வந்துட்டேன். அதை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றலான்னு அதோட உடம்பு முழுக்க வண்ணம் பூசி விட்டுட்டேங்க. அதோட இறகை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதோட பின்னாடி வாலை கொஞ்சம் எனக்கு ஏற்ற மாதிரி அறுத்துட்டேங்க. ஒரு வழியாக நான் எதிர்பார்த்த எல்லாமே அந்த பறவையை பண்ண வச்சுட்டேன். இப்போ அதை பறக்க சொன்னால் அதனால பறக்க முடியலைங்க. இறகை கொஞ்சம் அதிகமாக வெட்டிட்டேன்னு நினைக்கிறேன். பறவையோட அழகே அது பறக்கிறது தான். அதை பண்ண முடியாமல் அது தவிக்குதுங்க. அதனால இயல்பாக இருக்க முடியல. அப்புறம் என் மனசுக்குள்ள ஒரு கேள்விங்க, எனக்கு பிடிச்சதான் அந்த பறவையை நான் வாங்கினேன். அப்போ நான் ஏன் அதை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும்? அதை அப்படியே இருக்க விட்டுருக்கலாமே. என்னோட எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் அந்த பறவை மேலே திணிச்சேன். இப்போ அதோட இயல்பிலிருந்து அது பறக்க முடியாமல் தவிக்குது. நான் பறவைகளை மட்டும் சொல்லலைங்க, சில உறவுகளையும் தான் சொல்கிறேன். நமக்கு ஒரு உறவு பிடிச்சிருந்தா அந்த உறவை அப்படியே ஏற்றுக்கணுங்க. நம்மளோட எதிர்பார்ப்பை அந்த உறவு மேலே திணிச்சா அந்த உறவு இயல்பை இழந்துருங்க. பிடிச்சவங்கள பிடிச்ச மாதிரி மாத்தினேன்னு பிடிச்சபடியே நின்னீங்கன்னா அந்த பறவை மாதிரி சிறகுடஞ்சு போயிருங்க அந்த உறவு. அதுக்கப்புறம் பறக்க முடியாமல் தவிக்க வேண்டி இருக்கும். இயல்பை இழந்த அந்த உறவு தவிக்கும் போது வேதனைப்படுறது அந்த உறவு மட்டும் இருக்காதுங்க, அதை பார்த்து நீங்களும் தான். என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே?